parpom padipom. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பேரு யானையும் பானையும். உழவர் ஒருவரின் மகனுக்கு திருமணம். அவர் திருமண விழாவில் யானை ஊர்வலம் நடத்த விரும்பினார். வணிகர் ஒருவரிடம் சென்று யானையை இரவலாக வாங்கினார். திருமண ஊர்வலம் நடந்ததும் யானை தற்செயலாக இறந்துவிட்டது. வணிகரிடம் உழவர், ஐயா, மன்னித்து விடுங்கள், உங்கள் யானை இறந்துவிட்டது. ஈடு செய்ய முடியாத இழப்புதான் என்று புரிகிறது. யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தந்து விடுகிறேன், தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். உழவர் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் வணிகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு பணமோ பொருளோ வேண்டாம், என் யானைதான் வேண்டும் என்று அடம்பிடித்தார். யானையை இழந்த துக்கத்தில் வணிகர் பேசுவது உழவருக்கு புரிந்தது. ஆனாலும் அதை அவருக்கு உணர்த்த முடியவில்லையே என்று உழவர் வருந்தினார். இருவரும் மரியாதை ராமன் என்பவரிடம் உதவியை நாடினார்கள். மரியாதை ராமன் வணிகரின் தேவையை அறிந்தார். உழவரின் பரிதாப நிலையையும் புரிந்து கொண்டார். எனவே இந்நிலையை வணிகருக்கு பக்குவமாக புரிய வைக்க விரும்பினார். மரியாதை ராமன் உழவரிடம், நாளை உங்கள் வீட்டுக்கு வணிகரை வரவையுங்கள், நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று கூறினார். உழவரும் அவ்வாறே செய்தார். மறுநாள் வணிகரும் உழவர் வீட்டிற்கு சென்றார். கதவை தட்டினார். யாரும் துறக்கவில்லை. பிறகு கதவை சற்று வேகமாக தள்ளி திறக்க முயன்றார். அப்போது கதவின் பின்புறம் அடுக்கி வைத்திருந்த பானைகள் கீழே விழுந்து உடைந்தன. ஐயையோ, பானைகள் உடைந்து விட்டதே என்று கதறினார் வணிகர். சத்தம் கேட்டு உள்ளே இருந்து வந்த உழவர், வணிகரே, என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? எங்கள் வீட்டில் காலங்காலமாக போற்றி வைத்திருந்த பானைகள் இவை.
இந்த பானைகளை இப்படி உடைத்து விட்டீர்களே, இதே பானைகள் உடையாமல் திருப்பி தாருங்கள் என்று கோபமாக கேட்டார். இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர். உழவரின் வீட்டில் நடந்ததை கூறினர். அதை கேட்ட மரியாதை ராமன், ஐயா வணிகரே, உடைந்து போன அதே பானைகளை கேட்கிறார் உழவர். அவற்றை உங்களால் கொடுக்க முடியாத இல்லையா? அதே போல்தான் இறந்து போன யானையும் உழவரால் திரும்பி கொடுக்க முடியாது. தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். இறந்து போனவை திரும்பி வராது என்பதையும் உணருங்கள் என்று கூறினார். வணிகருக்கு உழவரின் நிலை புரிந்தது. உழவரும் யானைக்கு ஈடான தொகையை வணிகருக்கு கொடுத்தார். வணிகரும் அதனை ஏற்றுக்கொண்டார். கேள்வி நேரம். உழவர் யானையை எதற்காக இரவல் வாங்கினார்? அவர் தன் மகனின் திருமண விழாவில் யானை ஊர்வலம் நடத்த யானையை இரவலாக வாங்கினார். ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? ஊர்வலம் முடிந்ததும் யானை தற்செயலாக இறந்துவிட்டது. கீழே விழுந்து நொறுங்கியவை எது? பழைய பானைகள். சரியா சொன்ன குழந்தைகளுக்கு ஒரு கைத்தட்டு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை பை குட்டீஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.